வணக்கம், நான் உங்க சுசீலா அக்ரி கிளினிக்லேருந்து பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு அரியலூர் மாவட்டம் சுத்தமல்லின்ற கிராமத்துல தான் இருக்கோம். இப்போ இந்த பகுதியில் பெரும்பகுதியான விவசாயிங்க சோளம் சாகுபடியை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இந்த சோளம் சாகுபடியில் முக்கியமாக பங்கு வகிக்கிற அந்த நுண்ணூட்ட உரத்தை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். பொதுவாகவே நம்ம கடைக்கு வர விவசாயிகள்கிட்ட நம்ம வந்து அந்த நுண்ணூட்ட உரத்தையும் ஒட்டுப்பசையும் சேர்த்து கொடுப்போம். அதான் மருந்து தெளிக்கும் போது, ஸ்ப்ரே பண்ணும்போது ஆனா எல்லா விவசாயிகள்ட்டுமே வந்து அடி உரமா வந்து நுண்ணூட்ட உரங்களையும் சேர்த்து போடுங்கன்னு சொல்லுவோம். ஆனால் தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் விவசாயிங்க நுண்ணூட்ட உரங்களை சேர்த்து போடுறது இல்லை. சரி, அட்லீஸ்ட் இலைவழியாட்டி தெளிக்கும் போது தான் அந்த உரங்களை அது எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம நுண்ணூட்ட உரத்தை வந்து சேர்த்து இலைவழியாட்டி ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு கொடுக்குறோம். இப்போ இந்த விவசாயியை பார்த்துக்கிட்டோம்னா, இப்போ நம்ம கடைக்கு வந்துட்டு, ஐயா எனக்கு வந்து பூச்சி வந்துருச்சுங்க, இருபத்தஞ்சு நாள் ஆகுது, பூச்சிக்கு வந்து மருந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்படி கேட்கும்போது நம்ம புழுவுக்கும் ப்ளஸ் வந்து நுண்ணூட்ட உரத்தையும் சேர்த்து அவருக்கு கொடுத்தோம். ஆனால் அந்த விவசாயி என்ன சொல்லிட்டாங்கன்னா, எனக்கு வந்து நுண்ணூட்ட உரம்லாம் வேணாங்க ஐயா, நான் உரம்லாம் போட்டிருக்கேன், எனக்கு வந்து நீங்கள் வந்து புழுவுக்கான மருந்தை மட்டும் கொடுங்கன்னு கேட்டாங்க. இப்போ இந்த விவசாயி புழுவுக்கான மருந்து அடிச்சு புழுங்கள் எல்லாமே இறந்துடுச்சு. இப்போ பயிர் நல்லா தான் இருக்குது, அதாவது புழு இல்லாமல் இருக்குது. ஆனால் பார்த்துட்டோம்னா இப்போ வெள்ளை வெள்ளையா வெளிர் நிறமா இருக்கு பாருங்க. இதோட காரணம் என்னன்னு பார்த்தோம்னா நுண்ணூட்ட உரம் தான். நுண்ணூட்ட உரத்துல அந்த இரும்பு சத்துன்னு சொல்லி, இப்போ இந்த இரும்பு சத்து குறைபாட்டுனால என்ன ஆகும்னா, இங்க பாருங்க, இந்த இலையில பார்த்தோம்னா அதாவது நரம்பு வந்து பச்சையா இருக்கும், இந்த நரம்பு பகுதியெல்லாம். மற்ற இடங்கள்லாம் வெள்ளையா அப்படியே வெளிர் நிறமா இருக்கு பாருங்க, இந்த மாதிரி மாறிடும். இப்படி இந்த நுண்ணூட்ட உரத்துல, அதாவது நுண்ணூட்ட உரங்கள் ஒரு பயிருக்கு அத்தியாவசிய தேவையா இருக்கு. அப்படி நுண்ணூட்ட உரத்துல அதிகபட்சமா நமக்கு தேவைப்படுறது இரும்பு சத்து தான். இந்த இரும்பு சத்து குறைபாடா இருந்துச்சுன்னா, இரும்பு சத்துனாலதான் அந்த இலை வந்து கருநிறமா இருக்கும், நல்லா பச்சையா இருக்கும். இரும்பு சத்து குறைபாடு இருந்ததுன்னா வெளிர் நிறமா இருக்கும். இதெல்லாம் விவசாயிங்க என்னைக்கு உணர்ந்துகிட்டு பயிர் பண்ணுவாங்கன்றது தெரியல. ஆனா வந்துட்டு இப்போ அந்த நுண்ணூட்ட உரத்தை நம்ம கடையில பார்த்தோம்னா பொதுவாகவே நம்ம வந்து புழுவுக்கு மருந்து கொடுக்கும்போது ஆட் பண்ணி கொடுத்துடுறது. ஏன்னா நம்ம அடி உரமா எந்த விவசாயியுமே போட்டிருக்க மாட்டாங்க. இலை வேட்டி ஸ்ப்ரே பண்ணும்போது ஓரளவுக்கு அதை எடுத்துக்கிட்டு நல்லா ஒரு சப்போர்ட்டா இருக்கும்னு சொல்லிட்டு தான் அதை கொடுத்துடுறது. ஆனா ஒரு சில விவசாயிங்க அதை அவாய்ட் பண்ணிடுறாங்க. இப்போ எல்லா விவசாயிகளுக்கும் தெரியணுன்றதுக்காக தான் இந்த பதிவு போடுறோம். இதுல பார்த்துக்கிட்டோம்னா உங்களுக்கு தெரியும், அது வந்து இரும்பு சத்து குறைபாடு இருக்கும்போது எப்படி இருக்கும், இலைகள் வந்து என்ன கலர்ல இருக்குன்றதை இதுல பார்க்கும்போது தெரியும். ஒரு சில இடங்கள்ல பார்த்தோம்னா பச்சையா இருக்கும், அதுக்கெல்லாம் அதுக்கு தேவையான சத்து கிடைக்கும். ஆனா எல்லா பயிருக்கும் அந்த மாதிரி கிடைக்கிறது இல்ல. நம்ம வந்து இப்படி இதுல மஞ்சள் நிறமா மாறிடுது, இருந்தாலும் நான் எனக்கு ஈல்டு வருதுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா மகசூல் வரும், நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு மகசூல் வந்து பெற முடியாது. இந்த மாதிரி குறைபாடுகள் இருந்ததுன்னா ஒரு பயிருக்கு தேவையான உரங்கள் எல்லாமே கிடைச்சாதானே அது ஆரோக்கியமா வளர்ந்து ஆரோக்கியமா தேவையான மகசூலை கொடுக்க முடியும். அதுக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கலன்னா அதால எப்படி நமக்கு வந்து மகசூல் பெற முடியும்? அதனாலதான் இந்த மாதிரி ஆயிடுது. பொதுவா பாத்துக்கிட்டோம்னா இந்த பயிரோட வளர்ச்சிக்கு ஒரு முக்கிய காரணமா வந்து இந்த ஆக்சிஜன் பரிமாற்றம் இருக்கும். இந்த பரிமாற்றத்திற்கு இந்த இரும்பு சத்து ஒரு முக்கிய காரணமா இருந்துகிட்டு இருக்குது. அது மாதிரி இந்த இலையில வந்து பச்சையா உண்டாகிறதுக்கு, இலை வந்து நல்லா பச்சையா இருக்கணும்னா அதுக்கு இரும்பு சத்து ஒரு முக்கிய காரணமா இருக்கு. இப்ப நம்ம வாயில வந்து உமிழ்நீர் உற்பத்தி ஆயிட்டே இருக்கும். இது போல இந்த பயிர்களுக்கும் சைட்டோகுரோம், பெராக்சிடேஸ், கேட்டிலேஸ், இது போன்ற செயல்பாட்டுல அந்த இரும்பு சத்து ஒரு முக்கிய பங்கு வகிச்சுக்கிட்டு இருக்குது. பயிர்கள்ல வந்து சுவாசித்தல் பணி சரியா நடைபெற்றாதான் நல்ல ஒரு மகசூல் பெற முடியும். இப்படி இந்த பயிர்கள் சுவாசிக்கிறதுக்கும் இது மூலயமா ஒளிச்சேர்க்கை நடக்கிறதுக்கும் இந்த இரும்பு சத்து ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. இதுல அந்த செல் பிரிதல், செல் வளர்ச்சி அடைதல் இது போன்ற பணிகளுக்கும் இந்த இரும்பு சத்து ஒரு அத்தியாவசிய தேவையா இருந்துகிட்டு இருக்குது. இந்த இரும்பு சத்து பற்றாக்குறை ஏற்படும் போது இலையோட நரம்புல வந்து பச்சை நிறத்துல மிகவும் தெளிவா காணப்படும். ஆனா நரம்புகளுக்கு இடையில உள்ள திசுக்கள்ல பசுமை இழந்து மஞ்சள் நிறத்துல இருக்கும். நீங்க இந்த இலையை பார்த்துக்கிட்டாலும் நல்லா தெரியும். அதான் வந்து இலையில வந்து கோடு கோடா இருக்கும் பாருங்க. அப்படியே நம்ம அந்த மஞ்சள்லாம் தனியா தெரியுது பாருங்க. இதுல அந்த முத்துன இலைகள்லாம் இருக்கும். அந்த முத்துன இலைகள்ல பார்த்துட்டோம்னா எந்த வித மாறுதலும் இல்லாம நார்மலா காணப்படும். ஆனா விவசாயிங்க வந்து நம்ம ஆரம்ப நிலையிலே இதுல என்ன சத்து குறைபாடா இருக்குது, இது எப்படி இருக்குது, இலையோட கண்டிஷன் எப்படி இருக்கு, இது எல்லாத்தையும் தெளிவா பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு என்ன உரம் தேவைப்படுது, நம்ம என்ன போட்டா கரெக்டா இருக்கும், இப்படி வந்து நீங்க எல்லாத்தையுமே வந்து நல்லா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு உரங்களை போடுறது நல்லது. எப்ப பார்த்தாலும் நம்ம வந்து இந்த ஃபேக்டம்பாஸ் போட்டா போதும், டிஏபி போட்டா போதும், இதையே தான் ஒரு சில விவசாயிங்க வந்து மாத்தி மாத்தி போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா எந்தெந்த உரங்களை எப்பப்ப கொடுத்தா கரெக்டா இருக்குன்றத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி போடலாம். நம்ம இப்ப எல்லா வீடியோலுமே போட்டிருப்போம், மக்காச்சோளத்துக்கு வந்து என்ன உரம் போடுறது, ஆரம்பம்ல இருந்து எந்த உரம் போடுறது, எது போட்டா கரெக்டா இருக்கும், அடி உரமா என்ன போடலாம், மேல் உரமா என்ன போடலாம், இருபத்தஞ்சு நாள்ல உரம் போடலாம், முப்பத்தஞ்சு நாள்ல உரம் போடலாம், எந்தெந்த உரங்களை எந்தெந்த டைம்ல கொடுக்கறது, இது எல்லாத்தையும் பத்தியுமே தெளிவான வீடியோஸ்லாம் நிறைய போட்டிருக்கோம். புழு நிர்வாகம், உரங்களை பத்தி உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகம் இருந்தாலும் சரி, இல்ல புழுக்களுக்கு என்ன மருந்து அடிக்கலாம், என்ன மாதிரி மருந்து தெளிச்சா பெஸ்டா இருக்கும் அப்படின்றத பத்தி எந்த ஒரு சந்தேகம் இருந்தாலும் நீங்க சுசிலா அக்ரி கிளினிக்கை தொடர்பு கொள்ளுங்க. எங்களோட நம்பர் ஸ்கிரீன்லேயே போட்டிருக்கோம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. அப்படி இல்லைன்னா நம்ம கடை வந்து சுத்தமல்லியில இருக்குது, ஆண்டேரிக்கு எதிர்ப்புறம் சுத்தமல்லிக்குள்ள இருக்கு. இல்லைன்னா அணக்கரை ஆஹ் சிலால்ல இருக்குது, டீப்படூர் பக்கத்துல சிலால் இருக்குது, சிலால்லே இருக்குது. நீங்க அங்க வந்து நேரடியாக விசிட் பண்ணி கூட வாங்கிக்கிறதாலும் வாங்கிக்கலாம். இல்ல ஒரு சிலருக்கு ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணி வாங்குவாங்க, அந்த மாதிரி இருக்கவங்க ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸ்க்ரீன்ல எங்க நம்பர் போட்டிருக்கோம். நன்றி, வணக்கம்.